அனைவருக்கும் வணக்கம். மிக மிக முக்கியமான ஒரு தருணத்தில் தேசம் இருக்கிறது. பதினெட்டாவது மக்களவைத் தேர்தல் நடந்து முடிந்து தேர்தல் முடிவுகள் வெளியாகி வருகின்ற எட்டாம் தேதி திரு நரேந்திர மோடி அவர்கள் தேசத்தின் மூன்றாவது முறையாக நம் தேசத்தின் பிரதமராக பதவியேற்க இருக்கிறாங்க. அவங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். கிட்டத்தட்ட அறுபத்தி மூன்று சதவீதத்துக்கு மேலான வாக்காளர்கள் இந்த தேர்தலில் வாக்களிச்சிருக்கிறாங்க. அனைத்து வாக்காளர்களுக்கும் வாழ்த்துக்களும் நன்றிகளும். அதேபோல் அந்த தேர்தலில் முழு முற்றும் முழுதாக காசு பணம் கொடுக்காம நேர்மையாக மக்களின் நம்பிக்கையை பெற்று வெற்றியடைஞ்சிருக்கிற வேட்பாளர்களுக்கு மட்டும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த தேர்தல் ரொம்ப ரொம்ப முக்கியமான தேர்தல். ஆக்சுவலாக தமிழகத்தை தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா திமுக கூட்டணி நாற்பதுக்கு நாற்பதையும் வென்றிருக்கிறாங்க. அவங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அது எல்லாவற்றையும் தாண்டி நாம் தமிழர் கட்சிக்கும் விடுதலை சிறுத்தைகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அவர்கள் வந்து இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி எடுத்துக்கிட்டோம்னா எட்டு புள்ளி ஒன்று ஆறு eight point one six percentage of vote எடுத்து எந்த யாரிடமும் கூட்டணி வைக்காமல் புது சின்னத்தில் அவங்க போட்டியிட்டு ஜெயிச்சிருக்கிறாங்க. உண்மையிலேயே அளப்பரிய விஷயம் அது. அதெல்லாம் தாண்டி பணம் கொடுக்காம ஜெயிச்சிருக்கிறாங்க. அது ஒரு பெரிய முன்மாதிரியாகவே அவர்கள் திகழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அந்த வகையில் நாம் தமிழர் கட்சிக்கு ரொம்ப நம்பிக்கையோடு இருக்குது. அவங்களுடைய நகர்வு ஒவ்வொன்றும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்படி எல்லா கட்சிகளும் செயல்பட்டால் ரொம்ப நல்லா இருக்கும். அதே போல் விடுதலை சிறுத்தை கட்சிக்கும் அவர்கள் மாநில அந்தஸ்தை பெற்றிருக்கிறார்கள். இரண்டு தனி தொகுதிகளிலும் போட்டியிட்டு இரண்டிலும் சொந்த அவங்களுடைய ஓன் சின்னத்தில் பானை சின்னத்தில் போட்டியிட்டு வென்றிருக்கிறார்கள். அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். தயவு செய்து அனைத்து வாக்காளர் வேட்பாளர்களும் மக்கள் உங்கள் மீது பெரும் கனவோடும் நம்பிக்கையோடும் வாக்களித்திருக்கிறார்கள். அந்த நம்பிக்கையை நீங்கள் நிச்சயமாக காப்பாற்ற வேண்டும். மக்களவையில் எங்களுடைய கோரிக்கைகள், மக்களின் உரிமை சார்ந்த கோரிக்கைகள் ஒலிக்க வேண்டும் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். அதேபோல் திரு ராகுல் காந்தி அவர்களுடைய இந்த தேர்தல் செயல்பாடுங்கிறது உண்மையிலேயே வியப்பை கொடுக்கும் அளவிற்கு அவ்வளவு வீரியமாக இருந்தது. அதனுடைய வெற்றி தான், அந்த உச்சம்தான் இன்னைக்கு இந்தியா கூட்டணி வென்றிருக்கின்ற இந்த இரநூத்தி முப்பத்தி ரெண்டு தொகுதி அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ ராகுல் காந்தி அவர்களுக்கு நிச்சயமாக அவர் ஒரு சிறப்பான எதிர்க்கட்சி தலைவராக செயல்படுவார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் எனக்கு இல்லை. ஸோ அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும்.